நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Tirunelveli DHS recruitment job 2025லேருந்து அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்துக்கான மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்புங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு வந்து Job location திருநெல்வேலிங்க. இந்த வேலைவாய்ப்பு திருநெல்வேலி மக்கள் ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது இல்லை பண்ண ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்குறது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா medical officer, hospital quality manager, microbiology, dental surgeon, social worker, IT coordinator, staff nurse, mid level health provider, trauma register assistant, OT technician, pharmacist, assistant DEO, dental assistant, data entry operator, data entry operator, data entry operator, junior assistant and cash register assistant, driver, physiotherapist, radiographer, multipurpose hospital worker, cleaner, hospital attender, sanitary attender, security, hospital worker, CEMONC security guard, lab attendant, multipurpose hospital worker, multipurpose hospital worker, OT assistant, multi task work போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக 69 காலி இடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கோங்க, எம்டி மைக்ரோபயாலஜி முடிச்சிருக்கோங்க, எம்எஸ்சி மெடிக்கல் மைக்ரோபயாலஜி முடிச்சிருக்கோங்க, பிடிஎஸ் முடிச்சிருக்கோங்க, எம்ஏ சோசியாலஜி முடிச்சிருக்கோங்க, MSc IT, BE, diploma in GNM, BSc nursing முடிச்சிருக்கோங்க apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ இன் ஓடி டெக்னீஷியன் முடிச்சிருக்கோங்க, டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருக்கோங்க, கம்ப்யூட்டர் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கோங்க, 10th படிச்சிருக்கோங்க, எயித்து பாஸ் ஃபெயில் ஆனவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புன்னு ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வேலை வாய்ப்பு வந்து அதிகபட்ச வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 35 வயசு கொடுத்துருக்காங்க. 35 வயசு உள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வேலை வாய்ப்புனா சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து 60,000 ரூபாயும், மைக்ரோபயாலஜிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து 40,000 ரூபாயும், டென்டல் சர்ஜனுக்கு வந்து 34,000 ரூபாயும், சோசியல் ஒர்க்கருக்கு வந்து 23,800 ரூபாயும், ஐடி கோஆர்டினேட்டருக்கு வந்து 21,000 ரூபாயும், ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து 18,000 ரூபாயும், மிட் லெவல் இவங்களுக்கு ட்ரமுவா ரெஜிஸ்டர் அசிஸ்டண்ட்டுகள் வந்து 18,000 ரூபாயும், OT technician, pharmacist assistant post இவங்களுக்கெல்லாம் வந்து 15,000 ரூபாயும், டென்டல் அசிஸ்டன்ட் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து 13,500லேருந்து 13,800 ரூபாயும், Data entry operator junior assistant வந்து 10,000 ரூபாயும், டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து 13,500 ரூபாயும், ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு, ரேடியோகிராஃபர் இவங்களுக்கெல்லாம் வந்து 13,500 ரூபாய், 13,000 ரூபாய், மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், cleaner, அதே போல் hospital attender post, sanitary attender, security, hospital worker, security guard, lab technician, multipurpose hospital worker இவங்களுக்கெல்லாம் வந்து 8,500 ரூபாயும், ஓடி அசிஸ்டன்ட், மல்டி டாஸ்க் ஒர்க்கருக்கெல்லாம் வந்து 6,000 ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இமெயில் மூலமாக இல்லைனா மொபைல் மூலமாக வந்து அவங்களுக்கு கால் பண்ணி இன்டர்வியூ, நேர்முக தேர்வு வந்து கூப்பிடுவாங்க. நேர்முக தேர்வில் பாஸ் பண்ண வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/12/2024 டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 31/12/2024 டிசம்பர் மாதம் எண்டுக்கு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு வந்து நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி எல்லாரும் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் கிளியர் பண்ணிக்கலாங்க.